Himalayan Tamil வணக்கம். நாம் இன்று காண இருப்பது சோழர்கள் கிபி 1050கள் வாக்கிலேயே தங்கள் தஞ்சை கல்வெட்டுகளில் குறிப்பிட்ட நக்காவரம் அல்லது நாகதீபம் என்று அழைக்கப்பட்ட தீவுகளில் இன்று தமிழர்கள் வசிக்கிறார்கள். இது எவ்வாறு வியப்புக்குரிய வகையில் ஆச்சரியமான வகையில் அமைந்தது என்பதைத்தான் காண இருக்கின்றோம். அந்த தீவுகள் இன்று கிரேட் நிக்கோபார் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கிரேட் நிக்கோபார் தீவு பகுதிகள் தடை செய்யப்பட்ட பகுதியாகும். குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் நாம் சென்று இந்திய குடிமகன்கள் பயணிக்கலாம். மற்ற பகுதிகளுக்கு பயணிக்க இயலாது. பழங்குடி மக்கள் அங்கு வசிக்கிறார்கள். ஆகவே இந்த தீவுகள் தடை செய்யப்பட்ட பகுதியாக இன்றும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் வெளிநாட்டினர் எவரும் அங்கு செல்ல இயலாது. அதற்காக சிறப்பு அனுமதிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் இந்திய குடிமகன்களும் இந்த தீவுகளில் உள்ள பழங்குடி மக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்ல வேண்டுமெனில் சிறப்பு அனுமதிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தீவுகளுக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் சென்னையிலிருந்து பயணிக்க வேண்டும். இந்த தீவுகள் இந்தோனேசியாவிலிருந்து கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கின்றது. இந்தியாவின் கடைகோடி தென் எல்லை என்று சொன்னால் சரியாக இந்த தீவுகளில் தான் அமைந்திருக்கும். ஏனெனில் இந்த தீவுகளில் indirapoint தான் இந்தியாவின் கடைசி தென்கோடி எல்லை. கன்னியாகுமரி என்று அழைக்கப்பட்டாலும் கன்னியாகுமரியிலிருந்து நேராக கோடு போட்டால் இந்த தீவு அதற்கும் கீழாக கடலில் அமைந்துள்ளது. ஆகவே இந்த indirapoint என்ற கிரேட் நிக்கோபார் தீவுகளில் நக்காவரம் தீவுகளில் அமைந்துள்ள பகுதிதான் இந்தியாவின் கடைசி தென்கோடி எல்லை. அந்த தீவுகளில் இன்றும் தமிழர்கள் வசிக்கிறார்கள். எவ்வாறு அந்த தீவுகளுக்கு அவர்கள் சென்றார்கள், அவர்களின் வாழ்க்கை தரம், அவர்களின் பொருளாதாரம், அவர்களின் வழிபாடுகள், அவர்களின் மொழி, அவர்களின் போக்குவரத்து எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதைத்தான் அடுத்தடுத்து நாம் காண இருக்கின்றோம். கிரேட் நிக்கோபார் அல்லது நக்காவரம் தீவுகளுக்கு சென்னையிலிருந்து எப்படி பயணிக்க முடியும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சென்னையிலிருந்து நேரடியாக இந்த தீவுகளுக்கு எந்த பயண ஒரு சேவையும் அளிக்கப்படலை. முதல்ல அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகராக கருதப்படும் போர்ட் பிளேயருக்கு விமானம் அல்லது கப்பல் மூலம் பயணிக்கலாம். விமானம் மூலம் சென்றால் எளிதாக சென்று விடலாம். கப்பலில் சென்றால் 3 அல்லது 4 நாட்கள் எடுக்கும். போர்ட் பிளேயர் சென்ற பின் மேலும் 500 கிலோமீட்டர் தெற்கு நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும். இந்த தீவுகளுக்கு செல்வதற்கு அங்கிருந்து ஹெலிகாப்டர் அல்லது கப்பல் சேவைகள் அளிக்கப்படுகின்றன. இதற்கு ஏற்கனவே முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் இந்த தீவுகளில் அமைந்துள்ள campbellbay வளைகுடா மேலும் indirapoint ஆகிய 2 பகுதிகளுக்குத்தான் நீங்கள் செல்ல இயலும். இந்த 2 பகுதிகளையும் தவிர்த்து பழங்குடி மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டுமெனில் ஏற்கனவே நீங்கள் முன் அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்தமானில் தமிழர் குடியேற்றம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை அந்தமான் தமிழர் சங்க துணை செயலாளர் மேலும் வெற்றிமலை முருகன் கோவில் மேலாளர் அவர்களான சுதாகர் அவர்களை தொடர்பு கொண்டோம். இவர் போர்ட் பிளேயரில் வசிக்கிறார். இவர் அங்குள்ள தமிழர்கள் எவ்வாறு குடியேறினார்கள் என்பதை நமக்கு விளக்கி கூறுவார்.
தமிழினம்
வணக்கம். புள்ளியூர் மலர் அறக்கட்டளையினுடைய தலைவர் மற்றும் தெற்காசியா பகுதியில் இருக்க தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் என் அன்பிற்கு பாசித்திற்கு அவர்களுக்கும் மற்றும் அந்த இயக்கத்திற்கும் அந்தமான் தமிழர் சங்கத்தின் சார்பாகவும் அந்தமான் வாழ் தமிழ் உறவுகள் சார்பாகவும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். நான் அந்தமான் தமிழர் சங்கத்தினுடைய துணை செயலாளராகவும் மற்றும் பழந்தமிழர் பண்பாட்டு மையம் என்கிற ஒரு அமைப்பை நிறுவி நீண்ட நாட்களாக வருகிறேன். அதாவது அந்தமானில் தமிழர்களின் பொது அடையாளமாக இருக்கின்ற வெற்றிமலை முருகன் ஆலயத்தினுடைய மேலாளராகவும் பணியாற்றுகின்றேன் ஐயா. அந்தமானில் 3.5 லட்சம் மக்கள் தொகை இருக்கின்றது. அதில் இரண்டாம் தர மக்களாக நாம் இருக்கிறோம். முதல் வெங்காலிகளாகவும் இரண்டாம் தரமாக தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள்.
எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்?
குறைந்தது எண்ணிக்கை குறைந்தது ஒரு 1.5 லட்சம் பேர், 1,20,000 பேர்ல இருந்து 1,30,000 பேர்.
அவர்கள் எந்த ஆண்டிலிருந்து இங்க தமிழகத்திலிருந்து குடிபெயர்ந்தார்கள் ஐயா?
ஆரம்பத்தில் உங்களுக்கு ஆங்கிலேயர்களால் இங்கு வந்து கைதிகளாக கொண்டு வரப்பட்ட தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆங்கிலேயர் காலத்திலே வணிகர்களாக ஒரு குறிப்பிட்டவர்கள், அதற்கு பின்பு தொழிலாளர்களாக வந்த தமிழர்கள், 3 தமிழர்களாக இங்கு வந்தோம். அதில் சுதந்திரத்திற்கு முன்பே வந்தவர்கள் தான் கைதிகளாக வந்த தமிழர்கள். அவர்கள் இன்று ஓல்டு விம்பிள்டான், பழைய விம்பிள்டான் என்று கூறுவார்கள். இன்றும் அங்கு வாழ்கிறார்கள். ஆனால் கருப்புச்சாமி, நம்முடைய சிறு தெய்வ வழிபாடான கருப்புச்சாமி வழிபாட்டில் இருக்கிறார்கள். மற்றபடி இங்கு வந்து அவர்கள் ரொம்ப நீண்ட நாட்கள் ஆனால் கொஞ்சம் திருமண உறவு முறையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அவர்கள் மிக்ஸ் சமூகமாக மாறிவிட்டார்கள். அதில் இன்னும் ஒரு சில பேர் இன்றும் தமிழர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் வழிபாட்டில் மாற்றமில்லாமல் பெயரிலும் மாற்றமில்லாமல் இன்னும் கருப்புச்சாமி என்ற பெயர் வைப்பு வழக்கம் இருக்கின்றது. அது பின்பு வந்தவர்கள் தான் வணிகர்கள். அவர்கள் இன்றைக்கும் அந்தமானில் தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாம் தரமாக வந்த தொழிலாளர்கள் அந்தமானில் அவர்கள் மட்டும் இங்கு பொதுப்பணித்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லா துறைகளிலும் வேலை பார்த்து இங்கு வந்த நேரங்களில் ரொம்ப கடுமையான சூழ்நிலையில் அன்று அரசு வேலைகளில் ஆட்கள் கிடைக்கானால் தமிழர்கள் அதிகம் வேலை பார்த்தது பொதுப்பணித்துறை பீடப்புலிகள் தான் உங்களுக்கு. அதற்கு பின்பு ஃபாரஸ்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தமிழர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட குறைந்தது அந்த தொழிலாளர்கள் வந்த தமிழர்கள் 40, 50, 60 ஆண்டுகள் இந்த மண்ணில் ஆகிவிட்டது.
आगे में उतरता वाला पूजा है आज।
சுதாகர் ஐயாவுடன் பேசிய காணொளியானது நமது வலையொலி காட்சியின் மூலம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பே வெளியிடப்பட்டுள்ளது.
डांस अभी थोड़ा देर में शुरू होने वाला है।
பார்க்காதவர்கள் கீழே சென்று, அதாவது பொருளடக்கத்தில் அதன் இணைப்பானது தரப்பட்டுள்ளது, சென்று பார்த்து கொள்ளவும்.
स्वामी लोग अभी आने वाला है।
இப்பொழுது அங்கு வசிக்கும் தமிழர்களை பற்றி நாம் பார்ப்போம். இந்த தீவில் கிட்டத்தட்ட 8000 மக்கள் தொகை கொண்டதாக காணப்படுகின்றது. அந்த தீவு மக்கள் தொகையில் 5000 பேர் தமிழர்களாகத்தான் இருப்பார்கள் என்று 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தெரிவிக்கின்றது. மொத்தம் 71 கிராமங்கள் காணப்படுகின்றன. 2 கிராமங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளன. Shompen என்ற பழங்குடி மக்கள் வசிப்பதற்காக அந்த கிராமங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவர்கள் மற்ற மக்களுடன் நெருங்கி பழகுவதில்லை. அவர்கள் அதாவது அடர்த்தியான காடுகளில்தான் வசிப்பதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். 2004 சுனாமிக்கு பிறகு அந்த மக்களுக்காக அந்த கிராமங்கள் அமைத்து கொடுக்கப்பட்டன. ஆனால் அவர்கள் அந்த கிராமங்களில் வசிப்பதை அந்த அளவுக்கு விரும்புவதில்லை. மற்ற கிராமங்களில் அனைத்து மக்களுமே பொதுவாக காணப்படுகின்றார்கள். அதேபோல் நிக்கோபாரிகள் என்று அழைக்கப்படும் ஒரு பழங்குடி மக்களும் அங்கு வசிக்கிறார்கள். அவர்களின் மக்கள் தொகையும் பொதுவாக நாம் பார்த்தால் மிக பெரிதாகத்தான் காணப்படுகின்றது. இவர்கள் மிகவும் பூர்வ குடிகளாக, அதாவது Shompen மக்களுக்கு பிறகு அந்த தீவில் வசிக்கும் பூர்வ குடிகளாக காணப்படுகிறார்கள். இப்போ நம்ம தமிழர்களை பற்றி பார்த்தோம்னா இந்த தீவில் பல கோவில்களை அவர்கள் கட்டியுள்ளார்கள். குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் முத்துமாரி அம்மன் கோவில், முருகன் கோவில், விநாயகர் கோவில், ஐயப்பன் கோவில், சிவன் கோவில் என்ற பல கோவில்களையும் இவர்கள் கட்டியுள்ளார்கள். இந்த கோவில்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் பழமையானதாக காணப்படுகின்றது. இன்று மிகப்பெரிய அளவில் இந்த கோவில்கள் காணப்படுகின்றன. கடந்த 2022ஆம் ஆண்டு கூட முத்துமாரியம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. சிறப்பான முறையில் நடைபெற்றது.
गाइस देखिए कितना अच्छा मंदिर है अभी, थोड़ी देर पहले हमारा मंदिर ताला था।
ஆண்டுதோறும் அங்கு பல விழாக்கள் நடைபெறுகின்றன. தைப்பூசம், அதாவது முருகன் கோவிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் சிறப்பாக அங்கு உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படுகின்றது. அதேபோல் அம்மன் கோவில்களில் பூக்குழி இறங்குதல், அதாவது தீமிதி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது.
गाइस देखिए मंदिर अभी आ गया अभी थोड़ी देर पहले ताला था।
இப்பொழுது அவ்வாறான ஒரு தீமிதி விழாவைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தீமிதி விழாவை தமிழர்கள்தான் நடத்துகிறார்கள். ஆனால் அதை சுற்றுலாவாகவும் அல்லது பார்வையாளர்களாகவும் மற்ற அந்த தீவுகளில் வசிக்கும் மக்களும், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மற்ற தீவுகளில் வசிக்கும் மக்களும் கூட வந்து கலந்து கொண்டு பார்வையாளர்களாக மிகவும் விருப்பத்துடன் கண்டுகளிக்கிறார்கள். ஆகவே இங்கு உள்ள வசிக்கும் தமிழர்களின் விழாக்களானது அங்கு மிகவும் முக்கியமான விழாக்களாக காணப்படுகின்றது. அதேபோல் அங்கு வசிக்கும் தமிழர்களும் மிக முக்கியமான வகையில் கோவில்களையும் கட்டியுள்ளார்கள். அதேபோல் பல பள்ளிகளும் அங்கு காணப்படுகின்றன. தமிழ் மொழியும் அங்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. CBSE என்ற ஒரு மத்திய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் இவர்கள் படித்தாலும் தமிழ் மொழி இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. தமிழ் மொழி பாட நூல்களும் இவர்களுக்கு கிடைக்கின்றன. இவர்களின் முக்கிய தொழில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய், ரப்பர், அதேபோல் மீன்பிடி தொழில், மீன் வளர்த்தல். அதை கடந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலைகளில் தமிழர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் காணப்படுகின்றார்கள். மிக முக்கியமாக அவர்கள் அன்றைய காலங்களிலிருந்தே 70-80 ஆண்டுகளாக இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே முக்கியமாக அரசு வேலையில்தான் சென்று சேர்ந்தார்கள்.
गाइस देखिए अभी।
ஆகவே அந்தமானில் வசிக்கும் தமிழர்கள் மிக நல்ல முறையில் காணப்படுகின்றார்கள். அன்று அரசு வேலையில் கடைநிலை தொழிலாளர்களாக சென்று அவர்கள் வேலை பார்த்தாலும் இன்று படித்து நல்ல முறையில் அவர்கள் முன்னேறி காணப்படுகின்றார்கள். அதேபோல் பாமாயில் சாகுபடி செய்யப்படும் காடுகளும் அங்கு வளர்க்கப்பட்டுள்ளன. சுற்றுலாவும் இங்கு மேம்பட்டு காணப்படுகின்றது. இவ்வாறான அனைத்து துறைகளிலுமே தமிழர்கள் அனைத்து துறைகளிலும் வேலை பார்க்கிறார்கள் அல்லது பணிபுரிகிறார்கள் அல்லது தொழில் செய்கிறார்கள். ஆகவே அந்தமானில் வசிக்கும் தமிழர்கள் மிக நல்ல முறையில் காணப்படுகின்றார்கள். இந்த தீவுகளானது இந்தியாவின் கடைகோடி தீவாக காணப்படுகின்றது. ஆகவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீவுகளில் இந்தியாவின் கடைகோடி பகுதியில் காணப்படும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீவுகளில் தமிழர்கள் வசிக்கிறார்கள். அதுவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீவுகளாக கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக தமிழர்களின் வாழ்க்கையில் போக்குவரத்தில் இந்த தீவுகள் வரலாற்று காலங்களிலும் குறிக்கப்பட்டுள்ளது. இன்றும் தமிழர்கள் அங்கு காணப்படுகிறார்கள் என்பது தமிழர்களுக்கு மிகவும் பெருமை சேர்க்கும் ஒரு விடயமாகத்தான் இது காணப்படுகின்றது. இத்தீவு கூட்டத்தை மூவேந்தர்களான தமிழ் மன்னர்கள் அக்காலங்களிலேயே முன்னீர்பள்ள தீவுகள் என்று அழைத்திருக்கிறார்கள். குறிப்பிடப்படும் வகையில் இந்த கிரேட் நிக்கோபார் தீவுகளை நக்காவரம் என்று அழைத்திருக்கிறார்கள். ஏனெனில் இங்குள்ள மக்கள் அம்மணமாக உடை உடுத்தாமல் இருந்த காரணத்தால் நக்கம் என்றால் அம்மணம் என்று பொருள்படும். ஆகவே நக்காவரம் என்று அழைத்திருக்கிறார்கள். அதேபோல் அதற்கடுத்து மேலும் ஒரு குறிப்பிடப்படும் வகையில் வரலாற்று பயணி இந்த தீவை பற்றி எழுதியுள்ளார். மார்க்கோ போலோ என்ற ஒரு பயணி 1270ஆம் ஆண்டு வாக்கில் இந்த வழியாக வெனிஸ் பயணி சீனாவிலிருந்து சென்ற பொழுது இந்த தீவு மக்களை சந்தித்துள்ளார். அவர் இந்த தீவுகளை அங்கமணியன் என்று அழைக்கின்றார். இந்த தீவுகள் மக்கள் மிகவும் கொடூரமான வகையில் இருந்ததாகவும் ஆனால் இந்த தீவில் மிகவும் இயற்கை வளங்கள் நிறைந்திருந்ததாகவும் குறிப்பிடுகின்றார். அதை பற்றி வரலாற்று காலங்களில் இந்த தீவு எவ்வாறு இருந்தது, யார் யாரெல்லாம் இங்கு கடந்து சென்றார்கள், எவ்வாறு இந்த தீவுகள் கைமாறி இறுதியாக இந்திய ஆட்சி பகுதியாக வந்தது என்பதை அடுத்து ஒரு விரிவான பதிவில் காண்போம். தமிழர்களை தவிர்த்து இந்த தீவில் பார்த்தால் பஞ்சாபிகளும் வசிக்கிறார்கள். அதேபோல் சந்தாலி என்ற ஆஸ்ட்ரோ ஏசியாட்டிக் மொழி பேசும் மேற்கிந்திய பிரிவினரும் இங்கு குடிபெயர்ந்து அக்காலங்களில் வந்துள்ளார்கள். அதை அடுத்து தமிழ் அல்லது திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த குடுக் மொழி பேசுபவர்களும் வசிக்கிறார்கள். இவர்களும் மேற்கிந்திய பகுதிகளிலிருந்து இங்கு அழைத்து வரப்பட்ட மக்களாக காணப்படுகிறார்கள். அதேபோல் தெலுங்கு, பெங்காலி மொழி பேசுபவர்களும் இந்தி மொழி பேசுபவர்களும் காணப்படுகின்றார்கள். ஆனால் இந்த தீவில் மிக அதிகமான எண்ணிக்கை கொண்ட மக்கள் nicobarese, அதாவது நிக்கோபாரி மொழி பேசுபவர்களும் அதை அடுத்து தமிழர்களாகவும் காணப்படுகின்றார்கள்.
குறிப்பிட்டு சொல்லப்படும் வகையில் இந்த தீவில் 2 தானியங்கி பணம் எடுக்கும் எந்திரங்கள் இருக்கின்றன. அதை ஏடிஎம் மிஷின் 2 அங்கு வைக்கப்பட்டுள்ளன. அது எப்போது பணம் வைப்பார்கள் என்று தெரியாது. குறிப்பிட்ட சில நேரத்தில் தான் பணத்தை வைப்பார்கள். அதேபோல் 2 வங்கிகளும் அங்கு செயல்படுகின்றன. அதை தவிர்த்து சிம்மாச்சலம் என்ற தமிழர் ஒருவர் அங்கு ஒரு ஹோட்டல் நடத்துகின்றார். அந்த ஹோட்டலில் உணவுகள் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதை தவிர்த்து மேலும் சில ஹோட்டல்களும் காணப்படுகின்றன. அந்தமான் அரசினால் நடத்தப்படும் பயணிகள் தங்கும் விடுதியும் காணப்படுகின்றது. அதேபோல் அரசு ஊழியர்கள் தங்குவதற்காகவும் சில விடுதிகள் இருக்கின்றன. கெஸ்ட் ஹவுஸ் என்று அழைப்பார்கள். கடை வீதிகளும் அங்கு காணப்படுகின்றன. அந்தமான் அரசால் இயக்கப்படும் போக்குவரத்து கழக பேருந்துகளும் அங்கு காணப்படும். அதேபோல் தனியாரால் இயக்கப்படும் டாக்ஸிகள் வாகனங்களும் அங்கு கிடைக்கும். 2 சக்கர வாகனங்கள் பைக்குகளும் வாடகைக்கு அங்கு கிடைக்கின்றன. சுற்றி பார்க்க செல்பவர்கள் இந்த வசதிகளை அங்கு பயன்படுத்தி கொள்ளலாம். 2004இல் ஏற்பட்ட சுனாமியின் காரணமாக இந்த தீவானது மிகப்பெரிய வகையில் பாதிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பெரும் எண்ணிக்கையில் அப்பொழுது இறந்து போனார்கள். தமிழர்களும் அந்த இயற்கை சீரழிவின் காரணமாக இறந்து போய்விட்டார்கள். indirapoint, campbellbay வளைகுடா ஆகியவைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தன. 2 பகுதிகளையும் இணைக்கும் வகையில் காணப்பட்ட சாலைகளும் அழிந்து போய்விட்டன. இப்பொழுது வரை அது பழுது பார்க்கப்படவில்லை. ஆகவே campbellbay வளைகுடா சென்ற பின் அங்கிருந்து நாம் ஹெலிகாப்டர் சேவையின் வழியாகத்தான் இந்த, அதாவது நாம் குறிப்பிடும் இந்திரா பாயிண்டை சென்று சேர இயலும்.
कैसी है गांधी नगर, आप देख सकते हो गांधीनगर का बीच।
சாலை வழி பயணம் அங்கு கிடைப்பது இல்லை.
गांधीनगर का भी बहुत बढ़िया बीच है।
இந்த தீவானது அப்பொழுது சுனாமியின் காரணமாக மிகப்பெரிய அளவில் அப்பொழுது பாதிக்கப்பட்டது.
गांधीनगर का भी अलग ही देखी जाइए।
அப்பொழுது மக்கள் தொகையும் மிகப்பெரிய அளவில் அன்று காணாமல் போய்விட்டார்கள். மேலும்